ஹலோ, இந்த மாலையபட்சமும் நவராத்திரி வீடியோஸ் போட்டதில் நாங்கள் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you very much. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நிறைய பேர் பார்த்து நல்லா கமெண்ட்லாம் கொடுத்துருந்தேன். இது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. அடுத்து சரி அதே மூட்லேயே தீபாவளிக்கு பட்சணம்லாம் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச பட்சணம்லாம் போடுறேன். ஆல்ரெடி போட்டிருக்கேன், அது லிங்க் கொடுப்பா, அதை பாருங்கோ தேவைப்படுறவா. பொதுவாக நமக்கு தெரிஞ்ச நம்மளோட கைவரிசையெல்லாம் இப்போ தானே காட்ட முடியும் இல்லையா? தீபாவளி இப்போ தானே ஆற்றுல என்ன புகை ஒன்றுவா ஸ்ரீ ஜெயந்திக்கு இந்த மாதிரி தீபாவளி ஒரு நாள் கிழமைக்கு ஆற்றுல எங்கள் அம்மாலாம் சொல்லுவா என்ன புகைய விடணும், குழந்தையெல்லாம் இருக்கிற வீடு அப்படின்பா. அதனால் நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு முறுக்கு, ஒரு ஸ்வீட்டு, என்ன ஸ்வீட்டு இருக்கே இருக்குது, தேங்காய் பர்பி, ரவை உருண்டை, இதெல்லாம் எல்லாருமே பண்ணுவோம் இல்லையா? ஏதோ அவளால் முடிஞ்சதை பண்ணுங்கோ, முடியாதவா வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். வயசானவாள்லாம் இப்போ பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் வாங்கிக்கலாம், அதனால தப்பு கிடையாது. இன்னைக்கு Deepavali Legyam பண்ணி காட்டலான் இருக்கேன். இது ஆல்ரெடி நாங்கள் வந்து கடையில் பொடி வாங்கி பண்ணுறது அது ஒரு விதமும், ஆற்றுல இருக்க சாமானியை ஊற வச்சு பண்ணுறது ஈஸியாக அந்த மாதிரி ஒரு மெத்தடு அதுவும் நாங்கள் போட்டிருக்கோம். அது தேவைப்படுறவா அந்த கீழே லிங்க் கொடுப்பா டிஸ்கிரிப்ஷனில், அதை போய் பார்த்துக்கோங்க. அது வேணும்னா அதையும் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து எல்லா சாமானையும் பொடி பண்ணி அதில் பண்ணி காட்டலான் இருக்கேன். இது ஏறக்குறைய கிராண்ட் ஸ்வீட்ஸ் லெவலில் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அது. இது வந்து எங்கள் மன்னியோட அக்கா லக்ஷ்மின்னு பேர், அவள் தான் சொல்லி கொடுத்தா. அவள் ஒரு முறை பண்ணின்னு வந்தா, நான் டேஸ்ட் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அவ கிட்ட கேட்டு மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் அதை ஒரு ட்ரிப் பண்ணி பார்த்தேன், அதே மாதிரியே நல்லா வந்தது. அதை தான் உங்களுக்கு இன்னைக்கு பண்ணி காட்டலான் இருக்கேன். இதுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இது கொஞ்சம் முதல்லயே ஏன் போடுறோம்னா, கடையில் நீங்கள் வாங்கணும் இல்லையா, அதெல்லாம் நம்ம அந்த நாட்டு மருந்து கடையில் இந்த லிஸ்ட்டை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 200 ருபீஸ் ஆகுது காஸ்ட்டு. அது எல்லாத்தையும் அழகாக அந்த மெஷர்மெண்ட்டுக்கே கொடுக்க சொல்லுங்க. அது வாங்கிட்டு வந்து வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி ரெடியாக வச்சுட்டேன்னா உங்களுக்கு எப்போ என்னைக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் பண்ணிக்கலாம் அந்த லேகியத்தை. தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. இது பாருங்க, இதுக்கு
1 கப் பொடிக்கு 1.5 கப் வெல்லம் வேணும்.
ஓமம் 100 கிராம், சுக்கு 50 கிராம், ஏலக்காய் ஒரு 10 நம்பர், வால் மிளகு ஒரு 10 நம்பர், வசம்பு ஒரு 2 பீஸு, சித்திரத்தை ஒரு பெரிய பீஸ் ஒன்று, மாசிக்காய் 2, ஜாதிக்காய் 2, கண்டத்திப்பிலி 20 கிராம், அரிசி திப்பிலி 20 கிராம், கசகசா ஒரு 25 கிராம், விரலி மஞ்சள் ஒரு 2 பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை வேண்டாம்னா மஞ்சள் பொடி கூட போட்டுக்கலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், தனியா 1 டேபிள் ஸ்பூன், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன், நெய் தேவைப்படுற அளவு போட்டுக்கலாம். அப்போ வச்சு நான் சொல்கிறேன். இறக்கிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூனும் நம்ம பண்ணுற அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த தேனை விட்டுக்கலாம். நிறைய பண்ணால் நல்லா கொஞ்சம் விட்டுக்கலாம், ஒரு 1/4 கப்பு. அப்படி இல்லை மட்டா பண்ணுறோம் ஒரு 2 டீஸ்பூன் விட்டுண்டா போதும். ஆறுனப்புறம் விடணும். கடினமான வஸ்துலாம் கொஞ்சம் வந்து நம்ம இடிச்சுட்டு நம்ம ஒரு போது பாருங்க, சுக்கு சித்திரத்தை அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் இடிச்ச மாதிரி கொடுத்தாதான் நம்ம வறுத்துட்டு மிஷின்லேயும் கொடுக்கலாம். இல்லை நம்ம மிக்சியில் நல்ல மிக்சியாக இருந்தால் அது அரைப்படும். இந்த வசம்பை சும்மா ஒரு இடி இடிச்சுக்கிறேன். இது பாருங்க, இந்த சித்திரத்தை, மஞ்சள், ஜாதிக்காய், மாசிக்காய், அவ்வளோதான்.
மீதியெல்லாம் ஈஸியா இருக்கும். அதனால அதை அப்படியே வறுத்து அரைக்கிறதுல சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு இலுப்பச்சட்டி காஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் இந்த மஞ்சளை போட்டுப்போம். சும்மா ஒரு லைட்டாக வறுத்துப்போம், ஏன்னா கருப்பாயிடும் மஞ்சள். அடுத்து இந்த ஏலக்காவும் வால் மிளகும் போட்டுக்கிறேன். பாருங்க, வெடிக்கிறது பாருங்க ஏலக்காலாம், அந்த அளவுக்கு வறுத்துப்போம். ஜாதிக்காய் மீடியமாக வச்சுப்போம், அடுப்பை புகையிறது. மாசிக்காய், கண்டந்திப்பிளி எடுத்து இதெல்லாம் வாசனை வர லைட்டாக அப்படியே வறுத்தா போதும், ரொம்ப கருக வறுக்க வேண்டாம். நமக்கு வறுக்கும் போதே வாசனை வர ஆரம்பிக்கும், உடனே எடுத்துருங்க. சுக்கு இந்த பொடி பண்ணி போட்டதால அடியில அந்த பொடி வந்து இப்படி கருப்பா இருக்கு பாருங்க, அதை நம்ம இடிச்சோம் இல்லையா, அது வேண்டாம், அதை வெளியில போட்டுருவோம். அப்புறம் வசம்பு, சித்திரத்தையும் இதுல போட்டுறேன், ஏன்னா அது கெட்டியா தான் இருக்குது. ஆனா எல்லாம் தனித்தனியாவே வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியா இருக்கேன்னு ஒன்றா போட்டேன். தனியா, மிளகு ஜீரகத்தை போட்டுக்கிறேன், அது ஒன்றும் இது இல்லை. மிளகு வெடிக்கும் சம்டைம்ஸ், பார்த்துக்கோ. அரிசி திப்பிலி, கசகசா பொரியும், கசகசா வெடிக்கிறது பாருங்க. அடுத்து ஓமம், இதுவும் பொரியும் படபடன்னு. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்து போடணும் இந்த ஓமம் மட்டும். சம்டைம்ஸ் மண் கல்லெல்லாம் இருக்கும், அரிச்சிட்டு அதை வந்து வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை யூஸ் பண்ணணும் ஓமத்தை மட்டும். இல்லை கேட்டுக்கோங்க, க்ளீனாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கோங்க. பொரியறது பாருங்க, சவுண்டு கேட்குறதா? போதும்.
இப்போ இதை ஃபேனுக்கு அடியில் வச்சு நல்லா ஆறட்டும், அப்புறம் அரைக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன், நல்லாவே அரைஞ்சது. இது பாருங்க, ஃபஸ்ட்டு பெரிய மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அந்த பெரிய ஜாரில் போட்டு அந்த கொஞ்சம் ஒன்றுட்டியாக இருந்ததுல பெருசாக கட்ட கட்டையாக அதை முதல்ல அரைச்சுன்ட்டேன். அந்த பெருசில் அரைச்சி குறை குறைப்பாக ஆனதை சின்னதில் போட்டு மறுபடியும் அரைச்சா சின்ன ஜார் வந்து நல்லா நைஸாக அரையிறது. அதை விட இதில் கொஞ்சம் அரைச்சிருக்கேன். இப்போ மறுபடியும் ஃபுல்லாக எல்லாத்தையும் அரைச்சிட்டு நான் சலிக்கச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த சின்ன ஜாரில் போட்டு இவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன். இருந்தாலும் இதை நல்லா சலிச்சுப்போம். நைஸ் சல்லடையில் சலிங்கோ. முன்ன காலத்துலலாம் மஸ்லின் கிளாத்தில் வஸ்திரகாயம் பண்ணுறதுன்னு அது என்னமோ அதில் தான் நன்னா என்னமோ சலிப்பான்வா. நான் பார்த்ததில்ல, சொல்லுவா. அந்த மாதிரி புள்ள பெத்தாளுக்கு லேகியம் பண்ணும்போது அப்படிதான் பண்ணுவாளாம். அவ்வளோ பூவாட்டமாக இருக்கும் இல்லையா உடம்பு அவளுக்கு, அதனால அப்படி பண்ணுவா. இது 2-3 முறை நம்ம கப்பியை சலிச்சு தான் பண்ணணும், வேற வழி கிடையாது. பாருங்க, நான் எல்லாத்தையும் சலிச்சுட்டு அந்த கடைசி கப்பியை காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் 2-3 முறை அரைக்கணும், அரைச்சுட்டு அதை கடைசியில உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, அதை சலிச்சுட்டு இது நல்லா நைஸா இருக்கு. இது பாருங்க, அந்த கப்பி இவ்வளோ. இதை நான் மறுபடியும் திரிக்க போறேன். திரிச்சு மறுபடியும் சலிக்கணும். இதெல்லாம் எல்லாத்தையும் சலிச்சாச்சு. இதான் கப்பி மீதி. இதே ஒரு மாதிரி இன்டைஜஷனாக இருக்கும்போது, உப்பசமாக இருக்கும்போது என்ன பண்ணுவோம், சுளியோண்டு பவுட்ரு மட்டா போட்டு ஜலத்தை கொதிக்க விட்டு வடிகட்டி குடிச்சாச்சு, அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுப்போம், அவ்வளோதான். இப்போ இதை எப்படி கலர்றதுன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த அரைச்ச பொடி இவ்வளோ இருக்கா, இவ்வளோ நான் பண்ண போகிறது இல்லை. இதில் ஒரு கப்பு தான் நான் பண்ண போகிறேன். அவ அவளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பண்ணிக்கலாம். ஒரு கப்பு இருக்கா, இந்த அளவு தான் நான் பண்ண போகிறேன். இதால் 1.5 கப்பு வெல்லம், ஒரு கப்பு இந்த மருந்து பொடினா 1.5 கப்பு வெல்லத்தை என்ன பண்ணோன்னா வானலியில் போட்டுட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி. இப்போ இந்த வெல்லம் கரையட்டும், இதை நம்ம நல்லா வடிகட்டின்றோம். இப்போ இந்த வெல்லம் பாருங்க, நல்லா கரைஞ்சு கொடுத்து இதை வடிகட்டிடலாம். மண் கல்லுன்னு இருக்கும், இவ்வளோ இருக்கு பாருங்க டஸ்ட்டு. இதை அலம்பின்னு வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணி அதில் விட்டு விட்றேன். இது ஒரு கொதி வரட்டும். வந்த உடனே அப்படியே அதில் கொட்ட வேண்டியதுதான் அந்த பொடியை. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த பொடி கடையில் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, இந்த நாட்டு மருந்து கடையெல்லாம் கூட கிடைக்குமே, தீபாவளி லேகிய பொடின்னு கொடுப்பா. அதை ஒன்றா வாங்கிட்டு இதை பாருங்க, இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அந்த பொடியை ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா 1.5 வெல்லம். அதுக்கு தக்கினா நான் சொல்கிறேன், நெய் அது கக்கணும், அந்த அளவுக்கு அது விடணும் நம்ம. பாருங்க, இது கொதி வர ஆரம்பிச்சு கொடுத்தா இப்போ இந்த பொடியை போட்டுருவோம் சிம்மில் வச்சுன்னு. கட்டி இல்லாமல் நல்லா அப்படியே சிம்மில் வச்சு பண்ணால் கரைஞ்சிரும். இப்போ அது மீடியம் ஃப்ளேமில் கொதி வந்தோடனே மீடியம் ஃப்ளேமோ இல்லை சின்னதுலேயே வச்சு பண்ணுவோம். பெருசாக்கிட்டேன் இப்போ.
முதல்லயே இப்போ இந்த நெய் எண்ணெய்லாம் விட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ஆட்டம் நல்லா கொஞ்சம் இருக்கட்டும். அதான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க இனிமேல். இப்போது கொஞ்சம் பார்த்தீங்களா கொஞ்சம் கெட்டியாக இருக்கா? இப்போ ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்றேன். ஏன்னா இந்த நல்லெண்ணெய் நெய்யெல்லாம் விட்டால் தான் நல்லது. ஆக்சுவலாக அந்த மருந்து உடம்புக்கு டைஜஷன் ஆகும், நல்ல கேஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும், அதெல்லாம் ஓகே. பட் இந்த மருந்தெல்லாம் கொஞ்சம் சூடு தான் சொல்லுவாள் எங்கள் அம்மாலாம். அதுக்காக தான் இவ்வளோ நெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் இதில் சேர்க்கறது, அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு தான். இப்போ ஒரு 2 ஸ்பூன் நெய் விடுவோம். இது சின்ன ஸ்பூனு, 2 ஸ்பூன் கணக்கு உங்களுக்கு. ஃபுல் நெய்யும் இப்போ விட வேண்டாம், கொஞ்சம் நேரம் ஆட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகணும் இல்லையா, அப்போ விடணும். பார்த்து பார்த்து. இப்போ இன்னும் கொஞ்சம் இது இருக்கணும் சரிங்களா? இப்போ கடைசியில் ஒரு 2 ஸ்பூன், மொத்தம் ஒரு 6 ஸ்பூன் நெய் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இது அப்படியே இலுப்ப சட்டியிலே வச்சுட்டோம். இது பாருங்க, நல்லா உங்களுக்கு தெரியுதா? ஷர்ண்டு ஒரு மாதிரி இருக்கா? இந்த பாருங்க, இப்படி மடிமடியாக விழணும். இதை பாருங்க. இப்போ ஸ்டவ் அணைச்சிடுறேன். இப்போ இதை ஆற வச்சுட்டு பார்த்தாக்கா இதை பாருங்க, இந்த மாதிரி உருட்டை வருது. இந்த மாதிரி வரணும். நான் சொட்டு இதை போட்டு தட்டில் போட்டு இதை உருட்டியிருக்கேன் ஆறினோடனே. அவ்வளோதான். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் ஆறிடுத்து. அணைச்சி 5 நிமிஷம் ஆயிடுத்து. நல்லா ஆறி இருக்கு பாருங்க, எப்படி கெட்டியாயிட்டே வருது பாருங்க. இன்னும் கெட்டியாயிடும். நான் அதை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போகிறேன். இதில் கடைசியில் இப்போது தேனை விடலாம். நல்ல தேனை வாங்கி விடுங்க. நல்லா 2 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன் பாருங்க. 2 ஸ்பூன் விட்டேன்னா போதும். இவாளுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணுங்கிறனால இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் விட்றேன். 2 விட்டேன்னா எதேஷ்டம் போதும் அதே. இப்போ பாருங்க, நான் இந்த கிளாஸ் ஜாரில் தான் எடுத்து வைக்கலான் இருக்கேன். சொட்டு நெய்யை தடவிடுறேன், சுற்றி வர தடவிட்டு எடுத்து வச்சிடணும். இந்த பாருங்க, இந்த கிளாஸ் ஜாரில் எடுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து அதை பாருங்க எப்படி உருட்டை வருது பார்த்தீங்களா? நான் கொஞ்சம் காட்டுறதுக்காக நிறுத்தினேன். இதை பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. ஒரு 5 நிமிஷம் கூட அதில் வைக்காதீங்க. அதுக்கு மேலே நான் அந்த இலுப்பு சட்டியில் வச்சுக்காதுங்க. அந்த 5 நிமிஷம் போதும். அந்த 5 நிமிஷத்துக்குள்ளேயும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும் இல்லையா, அந்த தேனை கலந்துட்டும் வேறு எந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க போகிறீங்களோ அந்த டப்பாவில் நல்ல ஒரு இதில் ஈரம் இல்லாத டப்பாவாக பார்த்து அதில் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அப்படியே வெளியே கூட வச்சுக்கலாம். அது நல்லா ஆண்டு வரும். ஏன்னா நம்ம பொடி தான் போட்டு பண்ணியிருக்கோம், அரைச்சி கரைச்செல்லாம் பண்ணலை. அதனால் தண்ணி விட்டு அரைக்கலை இல்லையா, அதனால் இது நல்லா இருக்கும். வெளியிலேயே வச்சுக்கோங்க. எல்லாரும் இந்த இதை லேகியத்தை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் போடுங்கோ. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.